உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் தெய்வ சக்தி அதிகரித்துக் கொண்டே இருக்க வேண்டுமா, பூஜை அறையில் இதை செய்யுங்கள். என்ன நம்ம செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். என்னதான் நம்ம கோவிலுக்கு போனாலும் சரிங்க, கண்டிப்பா வீட்டுல நம்ம பூஜை செய்யறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம தினமுமே பூஜை ரூம்ல போயிட்டு தீபம் ஏத்துறது, நம்மளால முடிந்த சின்ன சின்ன பூஜைகள் செய்யறது, சில பொருட்களை இறைவனுக்கு படைக்கிறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. தினசரி நம்ம சின்ன எளிமையான பூஜைகள்லாம் செய்யறது மூலமாக நம்ம வீட்டுல ஒரு நல்ல சூழ்நிலை, ஒரு தெய்வீக சக்தி இதெல்லாமே நம்மளால பெருக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சில குறிப்பிட்ட வழிமுறைகளை நம்ம பின்பற்றினோம் அப்படின்னா நம்ம வீட்டுல எதிர்மறை ஆற்றல்லாம் நீங்கி நல்ல செல்வம் சேர ஆரம்பிக்கும். ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் இப்ப நான் சொல்ல போறேன். என்னன்னு பார்க்கலாம். தினமும் காலையிலயும் சாயந்தரையும் சரி, நீங்க கண்டிப்பா வீட்டுல ஆரத்தி காட்டுங்க. பூஜை எல்லாம் நீங்க சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஆரத்தி காட்டுங்க. அதுல சுத்தமான கற்பூரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கற்பூரத்தை யூஸ் பண்ணி தீபாராதனை காட்டுங்க. இப்படி செய்யறதுனால சுற்றுப்புறமும் சுத்தமாகும், கெட்ட சக்தி, வாஸ்து குறைபாடுகள் இது எல்லாமே நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கற்பூரத்தை வீட்டுல எரிய வச்சோம் அப்படின்னா வீட்டுல எப்பவுமே அமைதி அப்படின்றது இருக்கும், நேர்மறை எண்ணங்கள் அப்படின்றது நமக்கு பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பூஜை செய்யும் போது அனுமன் சாலிசா நீங்க படிச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும், குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஷீல்டு மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இது நம்ம பாடுறதுனால கண்ணுக்கு தெரியாத தீமைகள்ல இருந்து கூட நம்ம பாதுகாக்க முடியும், ஒரு தைரியத்தை நமக்கு கொடுக்கும். ஹனுமன் எப்பவுமே நமக்கு பாதுகாப்பாக இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீடு, நம்ம குடும்பம் இதை சுத்தி எப்பவுமே ஒரு ஆன்மீக பாதுகாப்பு அப்படின்றது இருக்கும். அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா அக்னி தணல்ல மூலிகைகள் கலந்த சாம்பிராணி பொடி போட்டு அந்த புகை வீடு முழுவதும் காட்டினீங்க அப்படின்னா சுற்றுப்புறமும் சுத்தமாகும், தெய்வீக சக்தியும் அதை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த சடங்கு செல்வத்தை ஈர்க்கிறதோடு உங்க இடத்துல இருந்து கெட்ட சக்தியை நீக்கும். தினமுமே சாம்பிராணி ஏத்த முடியல அப்படின்னா முக்கியமான நாட்கள்லயாவது நீங்க ஏத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா பூக்கள், பழங்கள், சந்தனம், குங்குமம் இந்த மாதிரி புனிதமான பொருட்களை பூஜை அறையில சேருங்க. இதை நம்ம வந்து முக்கியத்துவம் நம்ம பிரார்த்தனைகளுக்கு கொடுக்கப்படுது. நீங்க அதே மாதிரி நம்ம குடும்பம் ஆன்மீக உணர்வோடு இருக்கிறதுக்கு இது வந்து நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டுக்கு உரியதான நாளாகத்தாங்க இருக்கு. திங்கட்கிழமை சிவனுக்கு, செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு பாத்தீங்கன்னா முருகனுக்கும் ஹனுமனுக்கும், புதன்கிழமை துர்கா தேவிக்கு, வியாழக்கிழமை பாத்தீங்கன்னா குருவுக்கு, அடுத்ததாக பாத்தீங்கன்னா சாய்பாபாவுக்கு, அடுத்து வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு, சனிக்கிழமை பெருமாளுக்கு, ஹனுமனுக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆன்மீக கடவுள்களுக்கு உகந்த நாளாகத்தான் சொல்லப்படுது. சோ நீங்க தினமுமே நாள்தோறுமே உங்களால கோவிலுக்கு போக முடிஞ்சதுன்னா போகலாம், இல்ல எப்போ டைம் கிடைக்குதோ போகலாம். ஆனா தினமுமே வீட்டுல நீங்க கண்டிப்பாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அப்புறமா ஒரு புதிய தேங்காய் ஒண்ணை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திருஷ்டி இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த நபரை நிக்க சொல்லிட்டு 21 தடவை கடிகார திசையில நீங்க சுத்தணும். அப்புறமா அது ஒரு புனிதமான படித்துறை இல்லைன்னா கோயில் நெருப்புல பலியா வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையில செஞ்சீங்க அப்படின்னா பேரழிவை அது வந்து விரட்டும். இதை வந்து தொடர்ந்து ஒரு 5 சனிக்கிழமை செய்தீங்கன்னா நெருக்கடிகள், சுமைகள் இதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.